நம்ம மல்லி நினச்ச மாதிரி விஜயை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. இதுதான் உண்மையிலேயே நம்ம மல்லிக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய பிளான் போட்டு நம்ம மல்லியையும் விஜயையும் வசமாக சிக்க வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போ திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது மல்லியோட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை வெளியே கொண்டு வர்றது மட்டும் இல்லை, விஜயோட சொத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி, இது எல்லாத்தையுமே அபகரிச்சுக்கிட்டாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வர மாதிரி பண்ணுறது. அதுவும் போதும் பொண்ணெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த ராஜேஸ்வரியா அடுத்ததாக உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. இப்போ மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கைக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அப்போ விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. டேய் நீ என்ன முட்டாளா, நான் சொல்கிறத முதல்ல கேளு, அக்கான்லாம் இவ்வளோ பாவம் பார்க்காத, உனக்கு எவ்வளோ பெரிய கொடுமையை பண்ணியிருக்கா, எல்லாத்தையும் வந்து விட்டுரு, ஆனால் வெண்பாவை உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் இந்த ராஜேஸ்வரியை துரத்த சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.